என்பது எல்லாம் இருக்கும். அதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், நாத்தமும் இருக்கும், வாசனையும் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா கவிதை அந்த சமூகத்தினுடைய ஆகச்சிறந்த பகுதிகளை கொண்டு வந்து நிறுத்துகிறது. காலத்திலே அது நிற்கிறது. நீங்க காலம் கடந்து அதை பார்க்கிற போது அந்த சமூகத்தில் சில பேராவது வாழ்ந்தார்கள் என்பதற்கு சாட்சியே அந்த சமூகம் கவிதைகளை தந்திருக்கிறது என்பதுதான். கவிதைகளை கைவிடக்கூடாது. நீங்க இவ்வளவு ஸ்டால் போட்டிருக்காங்க, ஒரு 30% இதுல கவிதை புத்தகங்கள் தான் இருக்கும். யார் யாரோ கவிஞர்கள் ஒரு வாசகனுக்காக, ஒரு ரசிகனுக்காக ஏங்கி ஏதோ ஒரு நேரத்திலே விட்டு சென்ற கவிதை வரிகள் சில சமயத்தில் நம் வாழ்க்கையை மலரச் செய்கின்றன. அவர் நாராயணன் சார் பேசுற போது நான் நிறைய தைரியத்தை கொடுக்குற மாதிரி பேசுவேன்னு அவர் சொன்னார். கவிதை எழுதுகிற சில பெண்கள் கொடுக்கிற தைரியம் இருக்கே சார், மகத்தானது. நான்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்னுடைய தோழி கவிதா ஜவஹர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, ஒரு கவிதை புத்தகம். ஒரே ஒரு சின்ன கவிதை தான் சொல்ல போறேன். இந்த காதலி காதலனை பார்த்து சொல்ற, நீ எனக்கு தேவையா இல்லையா என்பதை நான் தான் முடிவு செய்வேன். நியாயம் தானே? நீ எனக்கு தேவையா இல்லையா என்பதை நான் தான் முடிவு செய்வேன். நான் உனக்கு தேவையா இல்லையா என்பதையும் நான் தான் முடிவு செய்வேன். என்ன கவிதை பாருங்க. இப்ப படிச்சோன்னு தோணும், என்ன அராத்து போறோம் டேங்கப்பா, அவன் வேணுமான்னு இவ தான் சொல்லுவாளா, இவ அவனுக்கு வேணுமானு இவ தான் சொல்லுவாளா, என்னடா அராஜகம், ஆண்கள் கொதிச்சு கொந்தளிப்பாங்க. ஆனா அதற்கு பின்னாடி இருப்பது அராத்து அல்ல, அது அராஜகம் அல்ல, பேரன்பு. நான் ஒருவேளை உன் வாழ்க்கைக்கு தடையாகி விட்டால் நான் உனக்கு வேண்டாம் என்ற முடிவை கூட நான் எடுப்பேன் என்று சொல்லுகிற பேரன்பு அந்த கவிதையில இருக்கிறது. என்னுடைய தோழி உமா மகேஸ்வரி, கோயம்புத்தூர் பட்டிமன்றத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்க பெண்டிரும் உண்டு கொல்லுன்னு ஒரு கவிதை தொகுப்பு வெளியிட்டாங்க. அபாரமா ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க. பளிச்சுன்னு போற போக்குல சார், ஒரு ஆகஸ்ட் 15 அன்று எழுதப்பட்ட கவிதை அது. நான் சொல்றேன், உங்க எல்லாருக்குமே புரியும். மின் தூக்கியில் தனியாய் ஒரு பெண் இறங்குகையில், மின் தூக்கினா லிப்ட், மின் தூக்கியில் தனியாய் ஒரு பெண் இறங்குகையில் ஒரு தளத்தில் கதவு விரிந்து 3 ஆண்கள் உள்ளே. புரியுதானே? தனியா லிப்ட்ல இருந்து இறங்கிட்டு இருக்கா, ஏதோ ஒரு ஃப்ளோர்ல கதவு விரிது, 3 ஆண்கள் லிப்டுக்குள்ள வந்துட்டாங்க. பாக்கி இருக்கிற 10 நிமிட பயணத்தை பயம் இல்லாமல் அவள் செய்தாள் என்று சொல்லுங்கள், அன்றைக்கு கொண்டாடுகிறோம் சுதந்திர தினத்தை எழுதி. என்ன கவிதை, என்ன கவிதை! இன்னொரு தடவை சொல்றேன். மின் தூக்கியில் தனியாய் ஒரு பெண், ஏதோ ஒரு தளத்தில் கதவு விரிந்து 3 ஆண்கள் உள்ளே வர, பாக்கி இருக்கிற 10 நிமிட பயணத்தை பயமில்லாமல் அந்த பெண் செய்தாள் என்று சொல்லுங்கள், அன்று கொண்டாடுகிறோம் சுதந்திர தினத்தை.
ஒரு கவிதை என்ன செய்யும்னா, இப்படிதான் நம்மை ஒரு நிமிஷம் புல்லரிக்க வைக்கும், ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்கும், ஒரு நிமிஷம் அழ வைக்கும், நம் அகத்தை பற்றி எரிய வைக்கிற கவிதைகள் உண்டு. மனசு பற்றி எரிந்த கவிதைகளை நான் படித்திருக்கேன். நீங்க எல்லாரும் படிச்சிருப்பீங்க. பாரதி எழுதிய தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் என்கின்ற கவிதை. இந்த கவிதையை படிக்கிற போது மனசு பற்றி எரியாம யாராலும் அந்த கவிதையை படிக்கவே முடியாது. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ, எண்ணமெல்லாம் நெய்யாக எம் உயிருள் வளர்ந்த வண்ண விளக்கிது மடிய திருவுளமோ, ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின் வாராது போல் வந்த மாமணியை தோற்போமோ, மாதரையும் மக்களையும் வன்கண்மையார் பிரிந்து காதல் இளைஞர் கருத்தழிதல் காணாயோ, மேலோர்கள் வெஞ்சிரையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதுமே காண்கிலையோ, எண்ணற்ற நல்லோர் இதயம் புழுங்கி இரு கண்ணற்ற சேய் போல் கலங்குவதும் காண்கிலையோ. என்ன கவிதை சார்! கப்பலோட்டிய தமிழன் கோயம்புத்தூர் சிறையிலே அடைக்கப்பட்டார். அவரை செக்கிழுக்க சொன்னது அந்நிய அரசாங்கம். அவர் செக்கிழுத்தார் என்ற செய்தியை கேட்ட உடனே மகாகவி எழுதிய கவிதை இது. இன்னைக்கு கப்பலோட்டிய தமிழன் உயிரோட இல்ல, மகாகவி உயிரோட இல்ல, பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய ஆட்சி முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா கவிதை முடியாது. கவிதைக்கு இறந்த காலமே கிடையாது, வருங்காலமும் கிடையாது. கவிதை எப்போதும் நிகழ்காலத்தில் நித்தியமாய் உறையும். அதுதான் கவிதையினுடைய சிறப்பு. சரி, எல்லா கவிதையுமே இப்படிதானாங்க? நம்ம ஒரு வானவில் ஒரு தேநீர்லாம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஜாலியா இருக்கிற மாதிரி கவிதையில தாராளமா இருக்கும். தபு சங்கர் எழுதினார், 5 மணிக்கு சந்திப்பதாய் சொன்னார். முதலில் 5 மணிக்காக காத்திருந்தேன். 5 மணியானதும் நீ வருவதற்காக காத்திருந்தேன். நான் காதலிக்க ஆரம்பித்திருக்கிறேனா, காத்திருக்க ஆரம்பித்திருக்கிறேனான்னு கவிதை எழுதினார். இது காதலிச்சவங்க எல்லாரும் கை தட்டுவாங்க இதுக்கு, ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும். அந்த பொண்ணு சாயங்காலம் தான் வரேன்னு சொல்லியிருக்கோம், கார்த்தால 8 மணிலும் தலையை சீவிக்கிட்டே இருப்பான். அதை வைரமுத்து எழுதினார், உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும்னு எழுதினார். அவ்வளோ தடவை கண்ணாடியில பார்ப்பாங்க. மனசை லகுவாக்குகிற கவிதைகள். இன்னொரு கவிதை சொல்லிட்டா ரொம்ப ஜாலியான கவிதை, கண்ணதாசன் எழுதினது. இது கண்ணதாசன் எழுதினதுன்னு நான் சொல்லியிருக்க வேண்டாம். நான் கவிதையை சொன்னாலே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க, இது அவரை தவிர வேற எந்த பயல் இதை எழுத முடியாது. செட்டிநாட்டு கவிதை. சுச்சுவேஷன் என்ன? எல்லா வீட்லயும் இருக்கிற சுச்சுவேஷன். ஒரு மாமியார் ஒரு மருமகளை திட்டுறா. எல்லா வீட்லயும் இருக்கிற சுச்சுவேஷன், எல்லா வீட்லயும் இருக்கிற டைலாக். ஆனா இது செட்டிநாடு டைலக்டோட இதை நீங்க படிக்கணும். என்ன சுச்சுவேஷன்னாக்க, இவன் ஏன் இந்த மாமியார் அந்த மருமகளை சூஸ் பண்ணா தம் பிள்ளைக்கு? நாராயண செட்டியாருன்னு ஒருத்தர் வந்து இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லி கல்யாணத்தை முடிச்சு வச்சார். நல்ல மாமியார் சொல்றா, நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாரு.
நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாரு, வல்லூரை கொண்டு வந்து வாசலில விட்டாக. கல்லா பிறந்தவளை கரும்பாம்பு குட்டியின செல்லா பணத்தை செல்லுமின்னு சொன்னாக. ஊரெல்லாம் பொண்ணு இருக்கு. அவருக்கு என்ன வருத்தம் பாருங்க, ஊரெல்லாம் நிறைய பொண்ணு இருக்கு, ஊரெல்லாம் பொண்ணு இருக்கு. ஒக்காத்தி வச்சா தேரெல்லாம் ஓடி வரும் திருவிழா வந்ததுன்னு எட்டு கண்ணு விட்டறிய என் தம்பி மக இருக்க குத்தி சுவரு ஒன்ன கொண்டு வந்து வீட்டுல வச்சேன்னு. அவ தம்பி மகளே இருக்கா, தம்பி மகளை விட்டுட்டு இந்த பொண்ணை செலக்ட் பண்ணிட்டோமேன்னு லேட்டா இந்த மாமியார் ரிக்ரெட் பண்ணி கவிதை எழுதுற. இன்னும் கவிதை போகுது. எட்டுக்கல்லு மூக்குத்தி, 7 பவுன் சங்கிலி, வைரத்தால் கண்ட சரம், வளைகாப்பு மோதிரங்கள், ராசியிலே நெய்த பட்டு, 10 வகை மெத்தைகள், விரித்து வைக்க கம்பளங்கள், தேக்கு மர பீரோ என் தம்பி கொடுத்திருப்பான் அவன் பொண்ணை கொண்டிருந்தா. வந்தாளே மகராசி வாக்கரிசி இல்லாம அப்பம் கொடுத்த சீரு 6 நாள் காணாது, கப்பலிலே வரும்னு கதையா கதை படிச்சா. செட்டி நாட்டுக்காரங்களுக்கு நல்லா புரியும். இவ ஒரு சீரும் கொண்டு வரல, கப்பலில வருதுன்னு கதையா கதை படிச்சா. எந்த நாள் பாவமோ என் கால சுத்துதடி, தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும், கத்திரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும், உன்ன ஒரு கை எடுத்தா உள்நாக்கில் நீர் இறங்கும், வெண்டைக்காய் பச்சடிக்கும் வெள்ளரிக்காய் தக்காளி கிண்டி விட்ட கீரைக்கும் கீழிறங்கும் தெய்வம் எல்லாம். யாரு? தம்பி மக சமைச்சா. இவளும் தான் சமைச்சா, என் விதியை ஏன் சொல்ல. ராசா கிளியாட்ட ஒத்த பிள்ளை பெத்த பேசா கிளியானா பெண்டாட்டி பேச்சு கேட்டு, பாருடான்னு சொன்னா பாக்காம போராண்டி, கேளுடான்னு சொன்னா கேட்காம போராண்டி, நீட்டி படுக்கும் வரை நிம்மதி எனக்கு இல்லையா, ஊட்டி வளர்த்த மகன் ஒரு வார்த்தை கேட்டானா, எல்லாம் முடிஞ்சதடி யமன் வந்தால் போதுமடி, தேவி கருமாரி தென்மதுரை மீனாட்சி காவலுக்கு நீதான் கடைசி வரை வேணுமடி, ஒரு மக பெற்றிருந்தா உதவிக்கு வந்திருப்ப, மருமகளை நம்பினேன் மகராசி பேயானா, நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாருன்னு கவிதையை முடிச்சார். என்னம்மா எழுதிருக்காரு பாருங்களேன். நீங்க வந்து இந்த கவிதையெல்லாம் உட்காந்தெல்லாம் மனப்பாடம் பண்ண முடியாது. அது அந்த கவிதையில இருக்கிற சந்தம் அப்படி, அது உங்களை தூக்கிக்கிட்டு போகும். அது நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதுகை வேண்டும் மோனை வேண்டும் இப்படி எல்லாம் உட்கார்ந்து கவியரசுல எழுதிருப்பாரு நினைக்கிறீங்க, கிடையவே கிடையாது. அது அவருக்குள்ள இருக்கிற ஆதார ஸ்ருதி, அவருக்குள்ள ரத்தம் ஓடுவது மாதிரி அந்த ஸ்ருதி மீட்டர் ஓடிட்டே இருந்திருக்கு. என்ன சுச்சுவேஷனாலும் மனுஷன் உடனே எழுதிருவாரு. என்ன என்ன கவிஞன். அந்த கவிதையை படிச்ச உடனே உங்க வீட்டுல இப்படி ஒரு மருமகளே இருந்தா கூட நீங்க ரசிப்பீங்க. அதுதான் அந்த கவிதையினுடைய சிறப்பு.
எதுக்கு ரசிப்பீங்க? எல்லா வீட்லயும் இப்படித்தானே இருக்கு, பரவாயில்ல நான் தான் தனியா கஷ்டப்படுறேன்னு நினைச்சேன்னு. கவிதை உங்களுக்கான ஒரு சொந்தத்தை உருவாக்கி விடுகிறது. கவிஞனுக்கும் உங்களுக்குமான ஒரு ஆன்மாவினுடைய தொடர்பு. கவிஞன் உயிரோடு இல்ல, கண்ணதாசன்ல உயிரோட இல்லை இப்போ. ஆனா எங்க மனசுல அவர் வாழறாரு, அதுல இருந்து அவர் செத்து போக முடியாது இல்ல, அவர் வாழ்ந்துட்டு தானே இருப்பாரு, அதுக்கு மரணம் கிடையாது. கவிதை அந்த அனுபவத்தை தரும். ஒண்ணும் இல்ல சார், ஒரு கவிதை எழுதுறாரு, ஒண்ணுமே இல்லை. இந்த வீட்டுல பெண்கள் வந்து சூடு பாத்திரத்தை இறக்க ஒரு கந்த துணி வச்சிருப்போம் தெரியுமா? கந்த துணியை காசு கொடுத்து யாரும் வாங்க மாட்டாங்க. கிழிஞ்சு நஞ்சு போய் எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு புடவை போகும் இல்ல, அது பெரும்பாலும் மாமியார் வாங்கி கொடுத்த புடவையா இருக்கும். அந்த புடவையை கிழிச்சு தான் கந்த துணி. இந்த கந்த துணியை பத்தி கண்ணதாசன் எழுதினார். கரிசல் காட்டு கழனியில் சில கால்கள் உழுத உழவு, சில கைகள் கனிந்த கனிவு, குரிசை எரிக்கும் விளக்கின் ஒளியை போல இலைகள் இரண்டு வரவு, அதில் இயற்கை கலந்த அழகு. பருத்தி என்ற ஒரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே அந்த கரிசல் மண்ணின் மேலே, அது சிரித்த அழகில் வாய் வெடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ண செடியின் மேலே. ஒண்ணும் இல்ல, பருத்தி பூத்து இருக்கு, அதைத்தான் இவ்வளவு அழகா எழுதியிருக்காரு. அது பூத்து அது வெடிச்சு அதுல இருந்து சேலை வந்து அந்த சேலையை அந்த பொண்ணு கட்டிக்கிட்டு அவ ஹஸ்பண்ட் பார்த்தா ஐயோ சூப்பரா இருக்கு, நீ எனக்கு நயன்தாரா மாதிரியே இருக்குன்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு. அந்த காலத்துல யார் இருந்தாங்களோ சாவித்திரி மாதிரி இருந்தான்னு சொல்லியிருப்பான். பார்த்து ரசிச்சு அந்த புடவை கிழிஞ்சு போய் அடுப்பங்கரைக்கு வந்துருச்சு. இப்போ அந்த கந்தல் துணி சொன்னதா கண்ணதாசன் கவிதையை முடித்தார். வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி, யார் உறவு கொள்வார் ஒட்டின்னு முடிச்சார். நிலை தாழ்ந்துட்டா எவனும் பக்கத்துல நிக்க மாட்டான்டா. இதுதான் கவிதையோட தீமை. ஆனா அவர் அதுக்கு கொடுக்கிற அந்த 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 வரவேற்பு இருக்கு பாருங்க, மறக்க முடியாமல் வாழ் நாளின் இறுதி வரை அந்த கவிதையை மறக்க முடியாதுல்ல. அந்த கவிதை தருகிற அனுபவம் அவ்வளவு மகத்தானது. இன்னும் கொஞ்சம் கஷ்டமான கவிதைகளுக்கு போகலாம், நேரம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கலாமா? கவிதைகள் வந்து இப்படித்தான் இருக்கணும்ன்றதுல it can be abstract. உங்களுக்கு கவிதையை படிச்ச உடனேயே புரியணும்னு அவசியம் இல்லை. உண்மையில் ஒரு கவிதையை படிக்கிற போது நீங்கள் என்ன அறிகிறீர்கள் என்பது முக்கியமல்ல, என்ன உணர்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். ஒரு கவிதையிலிருந்து இதையெல்லாம் நான் அறிந்து கொண்டேன்னா அது கவிதை கிடையாது, கற்று சார். அது நீங்கள் என்ன உணர்கிறீர்கள்? கவிதையை படிக்கும் போது எதையுமே உணர முடியாது. கவிதை புத்தகத்தை மூடி வைத்த பிறகுதான் அந்த உணர்வு உங்களுக்கு வரும். ஒரு வானவில், ஒரு தேநீர், நீங்கள் படித்துவிட்டு மூடி வைத்த ஒரு கவிதை, இது போரும் உங்களுடைய அந்த நாளினுடைய சிறப்புக்கு. அதுதான் வேணும். ஒரு கவிதை ரொம்ப கஷ்டம் இல்லை. கூட்டத்தில் நெறிப்பட்டு மிதிப்பட்டு கோவில் வாசல் படியில் வந்து உட்கார்ந்தேன். புரியுதானே? நெறிப்பட்டு மிதிப்பட்டு கோவில் வாசல் படியில் வந்து உட்கார்ந்தேன். எதுக்குத்தான் இப்படி இடிக்கிறாங்களோ என்றேன். எனக்கும் புரியவில்லை என்று கடவுள் வந்து அருகே அமர்ந்தார். என்ன கவிதை இதுதான், அப்டிராக்ட் கடவுள் எங்க பக்கத்துல வந்து உட்காருப்பா, என்ன மீச வச்சிருந்தாரா, டிஷர்ட் போட்டு ஓட, அந்த விசாரம் கிடையாது. கடவுளுக்கே அந்த கோவில்ல நெரிசலா இருக்குடா, அவனுமே வெளியில வந்துட்டான்றது என்ன அழகான ஒரு கவிஞனுடைய வீச்சு பாருங்க. சில சமயம் லாங் கியூல நிப்போம், திருப்பதியில எல்லாம் போட்டு அம்முவாங்க. அவரை போய் பார்க்கறதுக்குள்ள ஜருகண்டி ஜருகண்டின் கையை பிடிச்சு அந்த ஆளு வெளியில போட்டுருவாரு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பெருமாள் உள்ள இருக்காரு உண்மைதான், ஆனா பல சமயங்கள்ல உள்ள இல்ல, வெளியிலயே இருக்காரு பெருமாள். நம்மளோட அவர் நின்னுட்டு இருக்காரு. நாம அவரை பார்க்க முடியலன்னா அவர் நம்மளை பார்த்துட்டாரு இல்ல, அது போறோம்ல நமக்கு. அதனால்தான் குலசேகர ஆழ்வாருக்கு அவர் சொன்னதுனால இன்ஸ்பிரேஷன். குலசேகர ஆழ்வாருக்கு தோணுச்சு, பெருமாள் உள்ள இருக்கிறவன் இல்லடா, இந்த மலையில வந்து குறுகா இருக்கிறவன், மீனா இருக்கிறது, ஆறா இருக்கிறது, ஸ்தம்பமா இருக்கிறது, இந்த காட்டு புதரா இருக்கிறது, அவன் கோவில் வாசல்ல எல்லாரும் மிதிச்சு ஏறுற படியா இருக்கிறது எல்லாமே பெருமாள் தாண்டான்னு குலசேகர ஆழ்வாருக்கு தோணுது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. எதுவா வேணா இருக்கலாம். அப்போ இவன் இந்த புதுக்கவிஞன் சொன்னானே, கடவுள் என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தாருன்ற கவிதைக்கும் குலசேகர ஆழ்வார் கவிதைக்கும் ரொம்ப நெருக்கமா இருக்கு பாருங்க. நடுவுல 500 வருஷம் இருக்கு, 600 வருஷம் இருக்கு. நான் 600 வருஷத்தையும் காணாமல் போக செய்கிற சக்தி ஒரு கவிதைக்கு மாத்திரமே உண்டு. ஆனந்தனுடைய இன்னொரு கவிதை சொல்ல, இன்னும் கொஞ்சம் அப்டிராக்ட், அடுத்த லெவலுக்கு நம்ம போகணுன்றதுக்காக. கிளையில் வந்தமர்ந்த பறவையை கேட்டேன் பறப்பது எப்படி என்று. கிளையில் வந்தமர்ந்த பறவையை கேட்டேன் பறப்பது எப்படி என்று. உட்கார்ந்தபடி சொல்ல தெரியாது, தொடர்ந்து வா என்று பறந்தது. பறவை சொல்லிச்சா, உட்கார்ந்துட்டு பறக்கிறத எப்படியா டீச் பண்றது? நீங்க சில ஸ்விம்மிங் மாஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்களா, அந்த ஆள் தண்ணியிலே இறங்க மாட்டான். அந்த ஆளு நல்லா உலர்ந்து கரையிலே நின்னுட்டா, இடது காலை போடு வலது கையை போடு, டேய் நீ இறங்கி சொல்லி கொடுற. இந்த பறவை நல்ல டீச்சர், அதனால அது சொல்லுது, உட்கார்ந்தபடி எப்படி பறக்கிறதுக்கு சொல்லி தர முடியும்? தொடர்ந்து வா என்றது. தொடர்ந்து பறந்தபடி கேட்டேன் எப்படி பறப்பது என்று, இப்படித்தான் என்று பறவை சொன்னது.
கவிதை அப்டிராக்ட், சரியா புரியாத மாதிரி கூட இருக்கும். ஆனா என்ன சொல்ல வருது அது? ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேட்கையும் விழைவும் உனக்கு இருந்தால் அப்போதே அதை நீ தெரிந்து கொண்டு விட்டாய் என்று அர்த்தம். கற்றுக்கொள்வதற்கான முதல் படி அந்த தேடல், அந்த வேட்கை, அந்த விழைவு. அதனால் தான் சொல்லித் தருகிறவனை குரு என்று சொன்னது இந்த தேசத்தினுடைய தர்மம். இன்னொரு கவிதை சொல்றேன். இது நான் நிறைய மேடைகளை சொல்லியிருக்கேன். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை, அதனால உங்கள்கிட்டயும் சொல்றேன். தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். புரியுது தானே? தீபத்தை வணங்கினர் மக்கள். கோயிலுக்கு போனா தீபத்தை தானே வணங்குவோம். அண்ணாமலையில தீபம் எரியுது வணங்குவோம். தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன். பித்தன் சொன்னான், எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று சொன்னான். என்ன கவிதை! இந்த கவிதையை படிச்சோன்னா ஒரு நிமிஷம் கண்ணை மூடணும், உணரணும். தீபம் போல நம்முடைய வாழ்க்கையை ஏற்றி வைத்த ஏதோ ஒரு ஆசிரியரோ ஒரு குருவோ உங்களுக்கு நிச்சயம் இருந்திருப்பார். அவர் இப்ப உயிரோட இருக்காரா இல்லையான்றது அவசியம் இல்லை. ஆனா அவருக்கான ஒரு நிமிட அஞ்சலி இருக்கிறதே, அந்த சுகானுபவத்தை, அந்த நன்றி உணர்வை கொடுத்தது இந்த கவிதை. கவிதை நம்மை வாழ வைக்கிறது. அதிக நேரம் இல்லை, இன்னும் பின்னாடி நான் பின்னாடி பின்னாடி போயிட்டு இருக்கேன். ஏன்னா சங்க பாடல்களில் இருந்த கவிதை உணர்வுக்கு ஈடு இணையே கிடையாது. என்ன பிரச்சனை, படிச்சோன்னு புரியாது. நாம அந்த மனப்பாட பகுதியில படிச்சு கோனார் நோட்ஸோடய படிச்சுட்டோமா, சத்தியமா புரியாது. உரையாசிரியர்கள் தேவை. எது மட்டும் தெரியுமா, ஒரு அளவுக்கு தான். ஒரு அளவுக்கு பிறகு உரையாசிரியர்களை விட்டுட்டு நாம கவிதையோட ஜோதியில் ஐக்கியமாயிரணும். ஒரு அளவுக்கு தான் அவங்க தேவை. ஏன்னா கவிதை எனக்கும் கவிஞனுக்குமான தனிப்பட்ட உறவு, மூன்றாவது ஆள் உள்ளே நுழையவே கூடாது. இந்த கவிதை நல்லா இருக்கு படின்னு உங்க நான் ஃப்ரெண்டு சொன்னாக்க, ஃப்ரெண்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான், நல்லா தான் இருக்கும் போல இருக்கு நீங்க நினைச்சா நீங்க கவிதை வாசிப்பதற்கே தகுதியானவர் அல்ல. இது உன்னுடைய அனுபவம், உனக்கு பிடிக்கணும், உன் மனசுல திறவாத ஒரு கதவை அது திறக்கணும். அதுதான் கவிதை. சங்க பாடல் ஒன்று, நான் பாடலை சொல்லலைன்னா நேரம் இல்லைன்றதுனால, சங்க பாடலை நீங்க வந்து கவிதை தான் நம்முடைய வாழ்க்கையை நமக்கு தெளிவாக்குகிறதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. நம்பாதீங்க, நம்பாதீங்க. கவிதையை வைத்து வாழ்க்கையை ஒரு நாளும் புரிந்து கொள்ள முடியாது. வாழ்க்கையை வைத்து கவிதையை புரிந்து கொள்ளலாம். வாழ்க்கை ஒரு சங்க பாடல் ஒண்ணுல காதல் தான். இந்த அம்மா வந்து ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சுட்டா காதலிய, வெளியில போக விட மாட்டேங்கிறா. ரொம்ப 2000 வருஷம் முன்னாடி நடந்ததுங்க.
நீங்க இன்னைக்கு நேத்து கதையை நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. அம்மாவை ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சுட்டா வெளியில போக வாய்ப்பில்லை. அவன் வரான், அவனுக்கு வெறி வந்துருச்சு. காதலினுடைய விசை கூட்டுகிற வெறி. இங்க இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு நாள் இருந்திருக்கும். அந்த காதல் கொடுத்த வெறி விசை பெரும்பாலும் இளமையில தான் அது வரும். முதுமையில சில சமயம் வரலாம். இப்ப பாருங்க, 2 முதியவர்கள் கேரளால ஒரு இல்லத்துல திருமணம் பண்ணிருக்காங்க. எவ்வளவு நல்ல விஷயம், அருமையான விஷயம். எந்த வயதுல வரலாம், ஆனா பெரும்பாலும் அந்த இளமையில தான் அந்த வெறி வரும். அவன் வெறியோட வரான். இந்த தோழி ஓடி வந்து தலைவிட்டு சொல்றா, பாகனால் கைவிடப்பட்ட மத யானையை போல அவன் நடந்து வருகிறான். தொலைத்த நகையை திரும்ப கண்டெடுத்தவளை போல நீ அவன் மார்பில் சென்று சேர்வாயாக. இவ்வளவுதான் சார் கவிதை. படிச்ச உடனே சரி ஓகே, பாரதி ராஜா அலைகளோ இதுல கடைசி சீன் மாதிரி இருக்கும்னு நம்ம நினைச்சுக்கலாம். நமக்கு அவ்வளவுதான், அதுக்கு மேல போக முடியாது நமக்கு. ஆனா இந்த கவிதையை புரிஞ்சுக்கணும்னா வாழ்க்கையை வைத்து தான் கவிதையை புரிஞ்சுக்கணும். ஒரு 5 வருஷம் முன்னாடி எங்க வீட்டுல நான் இந்த இது வைப்பேன், நவராத்திரி சமயத்துல கொலு வைப்பேன். கடைசி நாள் அன்னைக்கு சரஸ்வதி பூஜை இல்லையா, சரஸ்வதி பொம்மைக்கு வந்து ஒரு தங்க நெக்லஸ் போடுறது ஒரு வழக்கம். தங்க சங்கிலி ஏதோ ஒன்று போடுவாங்க. ஒரு தங்க நெக்லஸ் போட்டிருந்தா ரொம்ப அழகா இருந்தது. படம்லாம் எடுத்து செல்ஃபிலாம் எடுத்தாச்சு. என்ன ஆயிருக்கு, பொம்மையை சுருட்டி வைக்கும் போது அதே அவசரம் தான். இப்ப நான் சொன்ன மாதிரி அதே அவசரம். ஆபீஸ்ல இருந்து போன் வருது, பாஸ் கூப்பிடுறாருன்னு உடனே அப்படி அப்படியே சுருட்டி மேல வச்சதுல நகையோட சரஸ்வதி மேல போயிட்டா. எனக்கு அது தெரியல. அதுக்கப்புறம் ஒரு 2 மாசம் கழிச்சு ஒரு கல்யாணத்துக்கு போகிறதுக்காக தேடும் போது நெக்லஸ் இல்லை. எப்படி இருக்கும் வீட்டுல சொன்னா, இதுக்குதான் எப்ப பாரு வெளியூர் போய்கிட்டே இருந்தா வீடு இப்படித்தான் இருக்கும்னு கமெண்ட் வரும். வருமா வராதா? சொல்லவும் முடியாது. எனக்கு என் பொண்ணு மேலதான் சந்தேகம். ஏன்னா எதையுமே அதோட இடத்துல வச்சு அவ பழகலை. அவளோட சாக்ஸ் வந்து எப்பவும் கடுகு டப்பா பக்கத்துலதான் இருக்கும். அதுவும் ஒரு சாக்ஸ், இன்னொரு சாக்ஸை கண்டுபிடிக்க முடியாது. நான் அவள்கிட்ட பல முறை எச்சரிச்சு கேட்டேன், நீதான் நீதான். நான் எடுக்கவே இல்லைம்மா, I don't like gold ஜுவல்லரின்ட்டா. இப்ப நான் எங்க போறது? ஒருவேளை லாக்கர்ல வச்சிருப்பேன்னு சொல்லி லாக்கருக்கு நம்ம வருஷத்துக்கு 2 தடவை தானே போவோம், கல்யாணம் வரும்போது தானே போவோம். தண்டமா ரெண்டை கொடுத்துக்கிட்டு லாக்கருக்கு 2 தடவை போயிட்டு வந்துட்டேன், அங்கேயும் இல்லை. சரி அவ்வளவுதான். ஒரு வேதாந்த மனநிலைக்கு வந்து போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் எதிரா நிலையா இருந்தது, தங்கத்தின் மீது மனசு வைத்தால் என்ன ஆகும், இப்படிலாம் சமாதானம். இதுக்கு குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாட்டை வேற நான் எனக்குள்ள சொல்லிக்கிறேன். கவிதை எப்படிலாம் உதவி பண்றது பாருங்க. வேட்டையை காதலித்து வெறுநாயை கைப்பிடித்து காட்டுக்குள் போவதேனோ கண்ணே ரகுமானேன்னு குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதிட்டார்.
அதுல ஒரு துணை தகவல், நம்ம தண்டையார்பேட்டை இருக்குல்ல, நம்ம ஊர்ல தண்டையார்பேட்டைன்னு எப்படி பேர் வந்தது, என்ன அர்த்தம் அதுக்கு? திருவல்லிக்கேணினா அல்லிப்பூக்கள் பூக்கிற குளம் உடையதுனால திரு அல்லிக்கேணி. தண்டையார்பேட்டைன்னா என்ன சார் அர்த்தம்னா, குணங்குடி மஸ்தான் சாஹிப் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற தொண்டியை சேர்ந்தவர். அவர் தண்டையார்பேட்டை அந்த பகுதியில, நார்த் மெட்ராஸ் பகுதியில தான் வந்து வாழ்ந்து சமாதி ஆனார். தொண்டியார் அந்த இடத்துல சமாதி ஆனதுனால அது தொண்டியார் பேட்டை. நாம பேச்சு வழக்கில் அது தண்டையார்பேட்டை ஆகிட்டோம். குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாட்டெல்லாம் சொல்லி வாழ்க்கையை துச்சமென மதிக்கலாம் துணிஞ்சு எல்லாம் பண்ணிட்டாங்க. அடுத்த வருஷம் நவராத்திரிக்காக பொம்மையை இறக்குற போது சரஸ்வதி பொம்மையினுடைய பேப்பரை சுத்தின உடனே பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது. நான் அங்க இருக்கேன், பொம்மையை அங்க பிரிக்கிறாங்க. ஒரு தாவு தாவினேன் பாருங்க, அனுமார் கூட லங்கை அப்படி தாவி இருக்க மாட்டார் சார். ஐயோ நெக்லஸ் இங்க இருக்கான்னு என் மனசுல உடனே அந்த கவிதை மின்னியது. பாகன்களால் கைவிடப்பட்ட மதங்கொண்ட யானையை போல அவன் நடந்து வருகிறான். தொலைந்த நகையை கண்டெடுப்பவளைப் போல நீ ஓடி சென்று அவன் மார்பில் சேர். அந்த வேகம், இந்த வேகம். நீங்கள் கவிதையை வைத்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளவே முடியாது. வாழ்க்கையை வைத்துத்தான் கவிதையை புரிந்து கொள்ள வேண்டும். கவிதை என்பது ஒரு நல்ல அனுபவம், மகத்தான அனுபவம். இன்னும் ஒரு கவிதை சொல்றேன், அதோட நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தேவதச்சனுடைய கவிதை ரொம்ப பிடித்த கவிதை. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் என்ன அந்த கவிஞன் சொன்னான், என்னுடைய நட்சத்திரங்களை வானில் வைத்தேன், என்னுடைய ஜலத்தை ஆற்றில் விட்டேன், என்னுடைய மனநியை சரித்திரத்தில் நிறுவினேன். இனி தன்னுடைய இலையை தானே வியக்கும் ஒரு மரத்தின் கிளையில் ஊஞ்சலிலே நான் இருப்பேன் என்று கவிதையை முடிக்கிறான். எதை சொல்லுகிறது இந்த கவிதை? ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விலகி இருன்னு உங்களை சொல்லுது. என்னுடைய நட்சத்திரங்களை வானில் வைத்தேன், என் ஜலத்தை ஆற்றில் விட்டேன், என் மனநியை சரித்திரத்தில் வைத்தேன், என் வேலைதான் முடிந்தது, தன் இலையை தானே வியக்கும் ஒரு மரத்தின் கிளையில் ஊஞ்சலாடுவேன் என்று கவிஞன் சொன்னான். சார், உங்களுக்கான டைம் வாழ்க்கையில முடியும். முடிக்கிற போது விலகி இருங்கள். சமையல் ரூம் பொறுப்பு மருமகள்கிட்ட போயிட்டாக்க உப்பு இப்படியா போடுவான்னு கேட்காதீங்க. இனிமே அவ பாடு, உங்க மகன் பாடு, விலகி இருங்கள். உங்கள் மகன் ஒரு முடிவை எடுக்கிறான்னா, நாங்கள்லாம் அந்த காலத்துல எங்க அப்பா பேச்ச கேட்டுதான் நடப்போம் என்று சொல்லாதீர்கள். இது வேறு தலைமுறை, வேறு வாழ்க்கை, விலகி இருங்கள். மகாபாரதத்தில் ஒரு கதை. யுத்தம் முடிந்தது, குருட்சேத்திர யுத்தம் முடிஞ்சு அர்ஜுனன் பெருமையில் பொலிந்து கொண்டிருக்கிறான். கண்ணன் அவனை கூப்பிட்டு, என்னை பார்க்க யாதவர்கள் வந்திருக்காங்க பார்த்தா, அவங்க திரும்பி போற வழியில திருடர்கள் அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க, நீ கொஞ்சம் கூட போய் அவங்கள காப்பாத்துன்னு அர்ஜுனன் கேட்டா, திருடர்களெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு என்னையா அனுப்புற, நான் யாரை ஜெயிச்ச ஆளு, சரி எனக்காக கொஞ்சம் போயிட்டு வாப்பா, தோஸ்து தானே நீ. கண்ணனுக்காக போகிறான். அதே போல திருடர்கள் வருகிறார்கள். அலட்சியமாக காண்டீபத்தை எடுத்து அர்ஜுனன் அம்புகளை பறக்க விடுகிறான். என்ன ஆச்சரியம், ஒரு அம்பு கூட அவன் நினைத்தபடி போய் விழவில்லை.
எல்லா அம்பு கீழே தப்பு தப்பா போகுது. ஐயோ எனக்கு என்ன ஆயிற்றுன்னு கதறும் போது கண்ணன் குதிரையில் வருகிறான். அவனே தன்னுடைய வில்லை எடுத்து அம்புகளை எடுத்து எல்லா திருடர்களையும் விரட்டிட்டான். அர்ஜுனன் அழுது கொண்டிருக்கிறான். அர்ஜுனா என்ன, ஏன் எதுக்கு அழுகிற? கண்ணா என் கைக்கு என்ன ஆயிற்று? இது மகாபாரத யுத்தத்தை ஜெயித்த கை, இந்த கையிலிருந்து வருகிற அம்புகளா தவறும் என்ற போது கண்ணன் சொன்னான், உன் நேரம் முடிந்தது. உனக்கான ஆற்றல் உன்னுடைய ஆற்றல் அல்ல, அந்த யுத்தத்தை ஜெயிப்பதற்காக உனக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல். உன் நேரம் முடிந்தது, விலகி நில் என்று கண்ணன் சொன்னான். நீங்க மகாபாரதத்தை படிக்க படிக்க கண்ணன் கருணை கடவுள் என்று ஒரு பக்கம் தோணும், இன்னொரு பக்கத்துல பேஷண்டினுடைய உடலை கூறு போடுகிற மருத்துவன் மாதிரி அவன் நிர்தாட்சண்யமாக கண்ணன் நிற்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். நீ யார் என்பதை உங்களுக்கு சொல்லக்கூடியவன். இப்ப இந்த கதையை படிச்சுட்டு அந்த கவிதையை யோசிச்சு பாருங்க. என் நட்சத்திரங்களை வானில் வைத்தேன், என் ஜலத்தை ஆற்றில் விட்டேன், என் மனநியை சரித்திரத்தில் நிறுவினேன், என் வேலைதான் முடிந்தது, இனி தன் இலையை தானே வியக்கும் ஒரு மரத்தின் கிளையில் ஊஞ்சலாடுவேன். இப்படிப்பட்ட ஒரு கட்டத்துக்கு வாழ்க்கையில எல்லாரும் ஒரு நாள் போய்த்தாகணும். கவிதை தருகிற அனுபவம் அப்படிப்பட்டது. வாழ்க்கையை எப்படி வாழுவது என்கின்ற நம்பிக்கையை கவிதை தரும். தீபிகா படுகோன் நடிச்சிருக்காங்க. லக்ஷ்மி அகர்வால் ஆசிட் கொட்டப்பட்ட அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை நடித்திருக்கிறார். அருமையான படம். எழுந்து நிற்கிற பெண்ணுக்கு நேர்கொண்ட பார்வை படத்திலும் அந்த படத்தை எடுத்தவருக்கும் அதில் நடித்த தல அஜித்துக்கும் உண்மையிலேயே பாராட்டு சொல்ல வேண்டும். ஏனென்றால் பெண்களுக்கு உத்வேகம் தருகிற படத்திலே கூட ஒரு கதாநாயகன் வந்துதான் உத்வேகம் தர வேண்டும் என்பது போல அந்த படம் எடுக்கப்படவில்லை. அந்த பெண் தானாகவே எழுந்து நிற்கிறார். அவளை போன்ற பெண்களுக்கு பற்றுக்கோடா இருப்பது எது? மகாகவி பாரதியினுடைய கவிதையை சொல்லி முடிக்கிறேன். போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி, இப்புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கு மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனித தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகியே தேற்று உண்மைகள் கூறிட வந்திட்டால் செல்வங்கள் யாவற்றிலும் மேற்செல்வம் ஏதினோம் என்று மகாகவி சொன்னார். எழுந்து நிற்கிற வீர பெண்களுக்கான அந்த பற்றுக்கோடு, வாழ்க்கையிலிருந்து விலகி நிற்கிறவர்களுக்கான ஒரு வேர். வாழ்க்கையை ஒரு வானவில்லோடும் தேநீரோடும் ரசிக்கிற போது பின்னாலிருந்து கேட்கிற மனைவியினுடைய வளையல் ஒலியை ரசிக்கிற ஒரு சின்ன மனசு, இது அத்தனைக்கும் அடித்தளமாயிருப்பது ரசனை. ரசனை என்பது கவிதையிலிருந்து கைப்பற்றி கிளம்புவது. அந்த கவிதையையும் ரசனையும் கைப்பற்றிக் கொள்ளுங்கள், வாழ்க்கை லேசாகும், மனம் விரிவடையும், வாழ்நாள் இன்னும் நீளும். அப்படிப்பட்ட கவிதைகளையும் அந்த கவிதைகளை தந்த மகத்தான படைப்பாளிகளையும் கௌரவிக்கும் விதமாக இங்கு நடந்து கொண்டிருக்கிற புத்தக திருவிழாவில் இந்த மகத்தான வாய்ப்பை எனக்கு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி, ஒரு வானவில்லும் தேநீரும் கவிதையும் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் உங்களோடு இருக்க பிரார்த்தனை செய்து முடிக்கிறேன். வணக்கம்.